Hi friends, welcome to Saro Story. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அழகழகான உமா கோல்டு ஜுவல்லரியை தான் பார்க்க போகிறோம். நம்ம இப்போ இது வந்து எங்கே இருக்குன்னா டி நகரில் இருக்குது. எதுக்கு பக்கத்தில் இருக்குன்றது நான் வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன், பாருங்கள். நல்லா அழகழகாக இருக்குது, விலையும் கம்மியாகவும் இருக்குது. நம்ம நம்ம வந்து ஆன்லைனில் பார்த்தா கூட அந்த அளவு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. நம்ம போட்டு பார்த்து ஃபோட்டோ பிடிச்சி கூட நம்ம வாங்கிக்கலாம். இதிலே வந்து first quality, second quality, third quality இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு குவாலிட்டி வாங்கினா பார்க்க அசல் வந்து நம்ம கோல்டு மாதிரியே தெரியும். நல்லா நமக்கு லுக்காகவும் இருக்கும். நம்ம நல்லா மேரேஜு அதுக்கெலாம் போடுறதுக்கு நம்ம அழகாக இது வாங்கிக்கலாம். நல்லா செட்டாக ஃபுல்லாகவே விற்கிறாங்க, விலையும் கம்மி தான். நம்ம எப்படி ஏற்ற மாதிரி என்ன மாதிரிலாம் செட்டாக அழகாக போடலாமோ அதுக்கேற்ற மாதிரி நல்லாவே எல்லாமே வாங்கிக்கலாம். இது வந்து ரொம்ப நல்லா சீப்பாக விலையும் கம்மியாகவும் இருக்குது. நம்ம வந்து போட்டு பார்த்து வாங்கிக்கலாம். கல் வச்சது இருக்குது, இதை மாதிரி கல் வைக்காத கோல்டு கலர்லேயும் இருக்குது, வேணா சில்வர் கலர்லேயும் இருக்குது. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை ஃபுல்லாகவே வாங்கிக்கலாம். அவங்க instragram page இருக்குது, அது கடைசியில் ஆட் பண்ணியிருக்கேன், அதை பாருங்கள். நம்ம வாட்ஸ்அப்பில் கூட அவங்களுக்கு மெசேஜ் அனுப்பலாம், எனக்கு இந்த மாதிரி ஜுவல்லரி வேணும்னு. அவங்க அதை எடுத்து வச்சுருப்பாங்க. நம்ம அடுத்த நாள் போய் கூட டி நகரில் போய் வாங்கிக்கலாம். இல்லைன்னா நம்ம பார்சல் கூட அனுப்பி விட்டுருவாங்க. நமக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. இது வந்து ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக நமக்கு ஏற்ற மாதிரியும் இருக்குது. நல்லா செட் செட்டாகவும் இருக்குது, விலை கம்மியாக இருக்குது. நல்லா ரொம்ப பார்க்க நல்லா யூனிக்காக நல்லா அழகாகவும் இருக்குது. இதை நம்ம ரேட்டுக்கே வாங்கிக்கிறதுனால நல்லா நமக்கு வந்து லாபம் தான். ஏன்னா ரெண்ட்டு வாங்கினா கூட அந்த அளவு வந்து ரேட்டு ஜாஸ்தி, நமக்கு லாபம் கிடையாது. இது வந்து நமக்கு ரொம்ப லாபமாக இருக்கும். இந்த கடையில் என்னெல்லாம் ஜுவல்லரி இருக்குது, நாங்கள் என்னெல்லாம் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ரிவ்யூவில் இருக்கும். இவர் இருப்பார், இவரை பார்த்துட்டு பார்த்துட்டு.
ஆ சரவணா ஸ்டோரு தங்க நகை மாளிகை இருக்குது பார்த்தீங்களா டி நகரில். அதில் கார்னரில் உள்ள கடையை தான் இவங்க கடை. இவங்க கடையில் தான் அந்த மாதிரி ஃபுல்லாகவே டிஸ்பிளே போட்டு அழகாக வச்சிட்ருக்காங்க. மேரேஜுக்கு கூட நம்ம இப்படியே வந்து செலக்ட் பண்ணிக்கலாம்.
ஏன்னா கடை நிறையா இருக்கும், கஸ்டமர் மறந்துடுறாங்க.
ஆ கரெக்ட் கரெக்டு தான்.
இந்த இயரிங்ஸ் கூட ஒரு ஐடியா வீடியோ எடுங்க.
இது எல்லாமே ஹண்ட்ரடா?
ஆமாம், பிளாட்ஃபார்மில் யார்கிட்டையுமே இருக்காது. ஆல் ஹண்ட்ரட்
எல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆன்டிக்.
எஸ்.
அது மாதிரி வேணும்னா கூட நம்ம பெருசு பெருசாக இதில் இது செலக்டும் செலக்டும் பண்ணிக்கலாம்.
கலெக்ஷன்ஸும் உள்ள நிறையா இருக்குது. எனி டைமு இதெல்லாம் ஸ்டார்டிங் வந்து டூ ஃபிஃப்டிலேருந்து starting six hundred seven hundred வரைக்கும் இருக்கும்.
எல்லாம் எல்லா வெரைட்டியும் உங்களுக்கு இருக்குது. ஸ்டோன் வச்சு வேணும்னா ஸ்டோன் வாங்கிக்கலாம். இது மாதிரி பாருங்க, ஸ்டோன் வச்சதும் இருக்குது, ஒயிட் மெட்டல்லையும் இருக்குது. ஒயிட் மெட்டல்லையும் இது மாதிரி இருக்குது, வாங்கி.
காதோட ஒட்டி வரும்.
இது எவ்வளோ பார்த்து?
இது த்ரீ ஹண்ட்ரட் தானே மேம்.
த்ரீ ஹண்ட்ரடா?
Green colour beads work இருக்குது.
Green colour piece.
எல்லாமே ஹண்ட்ரட் தான். ஓகேவா? All hundred,
சூப்பராக
two hundred இதெல்லாம். ஓகேவா?
அது மாதிரி நெக்கு ஒட்டின மாதிரி உள்ள ஜுவல்லரி கூட இது கூட போட்டுக்கலாம். இதெல்லாம் எவ்வளோ அது?
இது ஸ்டார்டிங் டூ ஃபிஃப்டிலேருந்து இருக்குது. Two fifty, three hundred, two hundred, two fifty.
two ஃபிஃப்டிலேருந்து இது starting இருக்குது.
இப்போ பீட்ஸ் ஒர்க் இது நல்ல சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. Three fifty quality.
இதெல்லாம் ஃபஸ்ட் குவாலிட்டியாக.
ஆமாம், இது ஃபைவ் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். Three fifty, three fifty, two fifty, two fifty, three hundred. எல்லாம் அந்த த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட்குள்ளே தான் இருக்கும் ப்ரைஸ். ஓகேவா?
பார்க்க நல்லா குவாலிட்டியும் நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது,
ஃபஸ்ட் குவாலிட்டி தான்.
நல்லா இருக்கு.
ஓகேங்களா?
இதுலேயே ஒன்றா ஒயிட் மெட்டல்லையும் இருக்குது ஜுவல். இதெல்லாம் பேங்கிள்ஸு இதெல்லாம் ஒயிட் கலர் லெஹங்கா அதை மாதிரி போடும்போது ஒயிட் கலரில் ஜுவல்லரி போட்டால் சூப்பராக இருக்கும். அது மாதிரி ஒயிட் கலர்லேயும் இருக்குது எல்லாமே பேங்கிள்ஸு.
அம்சா, நான் மூணு செட்டு எடுத்துட்டேன் அம்சா. ரெண்டு சோக்கர் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு செயின் செட்டு வாங்கியிருக்கேன்.
ம்
ஆரத்தோட வர செட்டு. நான் இது
பார்த்து பார்த்து கீழே விழுது. அருணி நிற்காமே.
நான் வந்து இந்த செயின் செட்டு, அப்புறம் இந்த செயின் செட்டு,
ம் ம்
அப்புறம் இந்த செயின் செட்டு. நான் இது பார்க்க போகிறேன்.
ம்
நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எவ்வளோ சொன்னாங்க ரேட்டு? ஃபோர் ஹண்ட்ரடா?
த்ரீ ஃபிஃப்டி எல்லாமே ஓகே.
த்ரீ ஃபிஃப்டியா?
அது இது போட்டு.
பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸு நைன் ஃபிஃப்டி வரும். சரிங்களா? ஃபஸ்ட் ஐட்டம் நைன் ஃபிஃப்டி வரும் வித் ஜிமிக்கியோட இருக்குது. ஓகேவா? இது ஒன்று. இந்த மாதிரி ஹாரம் பார்த்தீங்கன்னா பழைய மாடலு குந்தன் டைப்புன்னு வரும். ஓகேவா? ஃபைவ் ஃபிஃப்டி தான் இது.
ஃபைவ் ஃபிஃப்டியா?
ஆமாம்,
இது என்ன நைன் ஃபிஃப்டி ஃபைவ் ஃபிஃப்டினா என்ன டிஃப்ரெண்ட்டு ரெண்டும்?
இது ஃபஸ்ட்டு ஐட்டம், ஃபஸ்ட்டு குவாலிட்டி. இது திக்னஸ் நல்லாயிருக்கும், டேமேஜ் மோஸ்ட்லி ஆகாது, லுக் வைஸும் செம்மையாக இருக்கும்.
ஓ ஓகே ஓகே
ஓகேங்களா? இது வந்து ஃபுல்லாக ரூபி வர்றதுனால டிசைன்ஸ் எதுவும் இல்லாதனால ரேட்டு கம்மியாக தான் வரும். வித் ஜிமிக்கியோட ஆட் ஆகிடும், ஜிமிக்கியோட ஆட் ஆகிடும். ஓகேங்களா? அதே இது பார்த்தீங்கன்னா இது தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரும் ஃபஸ்ட்டு குவாலிட்டி.
தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். ம்
ஓகேவா? ஹாரம்லேயே கம்மி ப்ரைஸ்லேயும் இருக்குது, ஃபஸ்ட்டு குவாலிட்டிலேயும் இருக்குது. அப்போ தான் இல்லை இதுக்கு ஆமாம் இயரிங்ஸ் இருக்குது உள்ள.
இதுக்கு கம்மல் கம்மல் வருமா இதுக்கு? ஓ, இயரிங்ஸும் பின்னாடியே வருது.
ஆமாம், இயரிங்ஸ் இருக்குது.
ம்
ஓகேங்களா? அதே இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சீப்பான ப்ரைஸ் தான். த்ரீ ஹண்ட்ரட் தான் என்கிட்ட. இதுக்கு ஜிமிக்கி இருக்குது, எல்லா பீஸ்க்கும் ஜிமிக்கி தந்துடுவோம்.
ஓ, பின்னாடியே கம்மல்.
ஓகேங்களா? கிருஷ்ணர் ஹாரம் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஹாரம். ஃபோர் ஃபிஃப்டி தான் என்கிட்ட ரொம்ப.
ஓ, Four fifty.
ஆமாம், ப்ளஸ் ஜிமிக்கியோட ஆட் ஆகிடும். ஓகே, இந்த ஹாரம் செவன் ஹண்ட்ரட் வரும். ஓகேங்களா? வித்து ஸ்டட்டோடு வரும். ஸ்டட்டு பிடிக்கலன்னா ஜிமிக்கி மாற்றி தந்துடுவேன். அந்த ஸ்பெஷாலிட்டி நம்மள்ட்ட எல்லாமே இருக்குது.
ஓகே.
ஓகேங்களா? இந்த ஹாரம்னு சிம்பிளாக இருக்கிறவங்க, மாலை மாதிரி போடுறவங்கலாம் லைக் பண்ணி எடுப்பாங்க. வித்து ஜிமிக்கியோடு வந்துடும். ஓகேவா? ஃபைவ் ஹண்ட்ரட் தான் இதெல்லாம்.
ஓகே, ஃபைவ் ஹண்ட்ரடா?
ஆமாம், இதுவும் அதே சேம் டைப் தான், ரூபி ஹாரமே.
ம்
இது ஃபோர் ஃபிஃப்டி வரும் வித் ஜிமிக்கியோட. கலர்ஸ் வந்து ரெண்டு ரெண்டு மூணு கலர்ஸ் இருக்குது. Multi colour, green colour, ruby colour plain.
ம்
ஓகேங்களா? இதுவும் அதே டைப் தான். ஹாரம் வந்து க்ரீன் கலரில் வரும். இது அந்த ரூபி ஒர்க்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுலேயே பிளெயின் ரூபி கலர் வரும், ப்ளஸ் க்ரீன் கலர் வரும்.
ஓகே.
அந்த மல்டி கலர் க்ரீன் கலர் சொன்னேன் பார்த்தீங்களா, அதுலேயே இது ஹாரமே.
ஓ, அதில் ஆ ரைட் ரைட்டு.
ஓகேங்களா? எக்ஸாக்ட் இதுவும் அதே தான். அந்த நைன் ஃபிஃப்டி ஹாரம் ஃபஸ்ட்டு காமிச்சோம்ல, அதுலேயே க்ரீன் கலர் குவாலிட்டி நல்லா இருக்கும் உண்மையாலுமே.
ம், க்ரீன் கலர். ம்,
ஓகேங்களா? இந்த மாதிரி ஹாரம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பீச் வச்ச பேர் நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க. ரொம்ப ரொம்ப சீப்பான ப்ரைஸ் தான் இது. என்கிட்ட த்ரீ ஃபிஃப்டி தான் என்கிட்ட இதில் எல்லாமே த்ரீ ஃபிஃப்டி ரொம்ப ரொம்ப சீப்பான ப்ரைஸு.
த்ரீ ஃபிஃப்டியா?
ஓகேங்களா? இப்போ ஜிமிக்கியோட வரும், ஜிமிக்கியோட.
இதுக்கு கம்மல்? ம், சரி,
அம்மா
ஓகே. ம்,
ஓகேவா?
சுடிதாரியா? ஓகே.
இந்த மாதிரி பேங்கிள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி பேங்கிள் பிளாட்ஃபார்மில் யார்கிட்டையுமே இருக்காது.
ஆ, இது ஃபஸ்ட்.
குவாலிட்டி நல்லாயிருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து நான் லாஸ்ட்டாக ஃபோர் ஃபிஃப்டி போடுறேன். இப்போ குவாலிட்டி இன்க்ரீஸ் ஆகிருக்கு, அதனால் ஐம்பது ரூபா கூட வரும். சரிங்களா? இதுலேயே த்ரீ பேங்கிள் வரும். இந்த டைப் அப்படியே எடுத்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் தரேன். செப்பரேட்டாகவே இது சேலாக இருக்குது. அதே மாதிரி இதுலேயும் எடுத்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி பண்ணி தரேன்.
ஓ, அதிலே பிரித்து கொடுத்துட்றீங்களா?
ஆமாம், டூ ஃபோர்லேருந்து டூ டென் வரைக்கும் சைஸ் இருக்குது. டூ டென்லாம் யார்கிட்டையுமே இருக்க இல்லாத சைஸு. ஓகேங்களா?
சைஸ் என்ன வேணுனாலும் அந்த சைஸு வாங்கி கொடுத்துருவீங்க.
ஆ ஆமாம், அரேஞ்ச் பண்ணி தந்துடுவேன். எல்லா சைஸும் அரேஞ்ச் பண்ணி தரேன். உள்ள பேங்கில் இருக்குது, ஏடி ஸ்டோன்
ஆ, சரி சரி.
பேங்கிள் எடுத்துட்டிங்களா? ஏடி செட் பேங்கிள். இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் வரும்.
ஃபோர் ஹண்ட்ரடு.
ஓகேங்களா? ஆமாம், மேட் ஃபினிஷிங் பேங்கிள், குவாலிட்டியும் நல்லாயிருக்கும். ஓகேங்களா?
பசிக்குதுமா. வேற திருக்காணி மட்டும் தாங்க.
தந்துடுறேன் மேடம், இது ஒன்றும் பெரிய பிரச்சனையே இல்லை.
அதெல்லாம் எல்லாமே த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஃபிஃப்டியில் எல்லாம் செட் செட்டாக அழகாக அழகாக கொடுத்துட்றாங்க.
இந்தாங்க, வேறு தந்துடுறேன். இல்லைன்னா கடை காமிச்சு
மேரேஜுக்கு வேணுன்னா கூட இங்கேருந்தே வாங்கிட்டு போயிடலாம்.
இல்லை கஸ்டமர் ஆன்லைனில் அரேஞ்ச் பண்ணி ஓகேவா? இந்த மாதிரி பேங்கிள்ஸ் எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
இதெல்லாமே Hundred rupees.
Designs இருக்குது.
அம்மா
ஹண்ட்ரடு எல்லா சைஸும் இருக்குது. Two four two six two eight.
பசிக்குதுமா.
பசிக்குதுமா?
இருடி இருடி வேறு.
பசிக்குதுமா சீரியஸா. தலை சுத்துது.
இது எல்லாமே ஹண்ட்ரட் தான் ஸ்டார்டிங் ப்ரைஸ் எல்லாமே.
ஹண்ட்ரட் தான். ஆமாம், உங்களுக்கு டிஸ்பிளேலே காமிச்சிருங்க ஜூம் பண்ணி. ஹண்ட்ரட் அது சொன்னாலே புரிஞ்சுப்பாங்க கஸ்டமர்.
ஓகே மேடம், எல்லாமே ஹண்ட்ரட் தான். பேஜ் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஓகேவா? அந்த
பாக்ஸ்லேயும் தனித்தனியாகவும் இருக்குல்ல?
பாக்ஸு ஹண்ட்ரட் தான். நம்மள்ட்ட மட்டும்தான் குறைவான விலை பாக்ஸில்.
எல்லாமே ஹண்ட்ரட் தான்.
வாங்க பில்லு பத்து ரூபா. எதுமா எது வேணும்னு ஃபஸ்ட்டு சொல்லுங்கம்மா, நான் எடுத்து வந்துடுறேம்மா.
ஓ, இதெல்லாம் ப்ரைடல் செட்டு. அது
இது அப்படியே ஃபுல் செட்டு bridal
இது எவ்வளோ சொன்னீங்க? இது two thousand
two thousand three fifty three fifty.
two thousand three.
சரி, ஆரம் மாலை மாதிரி போடுறதுக்கு
இது எவ்வளோ? இது
இது இது ரொம்ப சீப் தான், நைன் ஹண்ட்ரடு.
நைன் ஹண்ட்ரடு
ஆமாம், இது காம்போ செட்டு, ஃபுல் செட்டு. இது அப்படியே தௌசண்ட் ருபீஸ் தரலாம்.
தௌசண்டா?
இது ஃபஸ்ட் குவாலிட்டி. இதெல்லாம் இது தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வரும், சிக்ஸ் ஃபிஃப்டி. இது காம்போ நெக்லஸ், ஒட்டியானம் நெக்லஸ் ஹாரம். இது அப்படியே thousand three hundred வரும்.
ஓ, இல்லை அந்த coin set மாதிரி Thousand three ஹண்ட்ரடா?
ஆமாம், thousand three hundred. ஆமாம், ஃபஸ்ட் ஐட்டம் இது.
இது செட்டு.
ஆமாம், பெருசாக வரும், ஃபஸ்ட்டு குவாலிட்டி.
ஓ,
டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஒரு ஒரு ரேட்டு எல்லாமே.
ஓகே ஓகே.
ஓகேவா? இதெல்லாம் ப்ரீமியம் ஐட்டம் தான். This one அந்த ஃபஸ்ட் ஐட்டம், மூவிங் ஐட்டம், இதெல்லாம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான். ஓகேவா? இது அப்படியே மேலே போங்க. அந்த த்ரீ லேயர் நெக்லஸ்ஸு.
இது இதுவா?
ஆ, அப்படியே மேலே இது இதெல்லாம் ஃபஸ்ட் ஐட்டம் தான். இதெல்லாம் நல்லாயிருக்கும். இது ஹாரமு, நெக்லஸ்ஸு, காசு மாலை, நெக்லஸ் அண்ட் லாங்கு. அப்புறம் வந்து அதிலே பீட்ஸ் வச்ச மாதிரினா பீட்ஸ் வச்சது. இது ஒர்க்கு நல்லாயிருக்கும் நெக்லஸ் ஹாரமில். அதிலே மேலே ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சீப்பு, த்ரீ ஃபிஃப்டி. இது ஸ்டோன் ஒர்க்கு, நெக்லஸ் ஹாரம் ஒட்டியானம் சேர்ந்து வரும். குவாலிட்டி நல்லாயிருக்கும். அப்புறம் அதுவும் இது பழைய மாடல், ஆனால் மூவிங் தான். அப்புறம் அதான் மேலே இருக்குது சிக்ஸ் ஹண்ட்ரடு, நைன் ஹண்ட்ரடு. இது நல்லாயிருக்கு. இது ப்ரைடலில் வர்றது தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரும். அப்புறம் மேலே இருக்குது பொன்னியின் செல்வன் செட்டுன்னு சொல்லுவாங்க, அதான் அது.
Okay okay.
ஓகேவா?
சூப்பர்.
டூ ஃபிஃப்டி இயரிங்ஸ் செம்மையாக இருக்கும் இதில்.
இதில் வேறு ஏதாவது இருக்கா?
ஆஹா, இல்லை, ஒன்றே ஒன்று தான் இந்த டைப்பில். இது ஒன்று தான். இதில் original six thousand five hundred வரும்.
ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்கா? ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்கா?
ஆமாம், இது original six thousand five hundred வரும். இயரிங்ஸ் பார்த்துக்கோங்க.
ம், இயரிங்ஸ்.
எனக்கு ஒரு ஃபோட்டோ வீடியோ எடுக்கும்போது சைடில் ஃபோட்டோ எடுத்து காட்டுங்க.
ம்,
ஆ, இது நல்லா இல்லை.
இது இது ஃபோர் ஃபிஃப்டி.
Elephant
six hundred.
இதா
இது கூட எடுத்துக்கோங்க மேடம், நல்லா இருக்கும்.
ஆ, இது எவ்வளோ?
உண்மையாலே நல்லா பிரித்து தரேன்.
திறந்து காட்டுங்க. இது எப்படி இருக்கு பாருங்க. எடுத்து காமிங்க.
சரிங்களா?
ஆ,
யூடியூப்பில் போட போகிறோம்.
பார்க்குறேன். காமிக்காங்க. இது எவ்வளோ சொன்னீங்க? இது
கம்மிங்க madam, thousand two hundred.
Thousand two hundred ஆகுது.
ஆமாம், அது பீஸு கேட்கறதுலே கம்மிங்க மேடம்.
இது எல்லாமே இதெல்லாம் இதெல்லாம் இது Two thousand bridal செட்டா?
இது டூ தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி வரும். three fifty ஆமாம் மேடம். இந்த பீஸு நடுவில் ஸ்டாப் ஆகிடுச்சு, இப்போ ரீஸ்டாக் ஆகிருக்கு. ஆன்லைன்லேயே எல்லாம் நல்லா two two three five zero two thousand three fifty.
எவ்வளோவா? Two two thousand three.
இதோட கம்பெல்லாம்.
கம்மல் வராது மேடம் அதில்.
ஓ, அந்த மாதிரி ஸ்டோன் வச்ச செட்ல எவ்வளோண்ணா?
எது மேடம்? இதுதான் எயிட் ஹண்ட்ரட் தான் மேடம்.
அந்த ரெண்டு ஸ்டோன் வச்சிருக்கு.
அதில் அதில் ரொம்ப கம்மி மேடம்.
மாதிரி இதுலேயே வருதா? ஃபுல்லாகவே
அதில் வேறு கலர் இல்லையா?
அது ஒன்று மேடம், ரெண்டு
ஃபுல்லாகவே ப்ரைடல் செட்டு.
அவ்வளோதான், ரெண்டு தான் மேடம் வரும். கிறிஸ்டல் பீஸ் ஒன்று கூட இது இல்லைன்னா கூட பாருங்க, நல்லா இருக்கும். சீ நெக்லஸ் அதுலேயே பாருங்க மேடம், நிறைய கலர்ஸ் இருக்குது. இதெல்லாம் சூப்பராக இருக்கும். இதுலேயே கலர்ஸ் இருக்குது. நீங்கள் எடுங்க, ப்ரைஸ் கம்மி தரேன்.
இந்த மாதிரி வேண்டாம்.
இந்த மாதிரி வரும்.
ஓ, அது குட்டி செட்டா?
ஆமாம், ஷார்ட் விலை உங்களுக்கு குறைச்சி கூட போடுவோம்.
ம்,
ஓகேவா? ரேட்டெல்லாம் பயப்படவே வேண்டாம். ஆன்லைன்லேயே பேஜ் வச்சுருக்கேன், வெப்சைட்லேயே இப்போ ஆரம்பிக்க போகிறேன்.
ஓ, காசு மலை செட்டு மாதிரி ஃபுல்லாக கம்மல்.
இது இந்த மாதிரி கூட சூப்பராக இருக்கும். நெக்லஸ்
ம், இந்த மாதிரிலாம் எவ்வளோ வரும்?
தௌசண்ட் டூ ஃபிஃப்டி ஓ நெக்லஸ் கழுத்துக்கு போடுற சோக்கர்ஸ் கூட இருக்குது.
ஓஹோ,
இது வந்து ஸ்டோன் செட்டும் இருக்குது.
அது மாதிரி எங்கே இருக்கு காட்டுங்க.
இதாங்க சோக்கர்ஸ்.
இது தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சொல்கிறாங்க. நம்ம கல்யாணத்துக்குனா இப்படியே வாங்கிக்கலாம் போல இருக்குது. ஃபுல்லாக இப்படி தான் இருக்குது எல்லாமே.
இதுன்னு வராது.
இது எவ்வளவு?
த்ரீ ஃபிஃப்டியா? வச்சு காட்டுறேன்.
மீறி மேடம் இங்கே வாங்க மேடம்.
பேக் பார்த்துக்கோ. Six hundred.
இதா
இது கூட எடுத்துக்கோங்க மேடம், நல்லா இருக்கும்.
ஆ, இது எவ்வளோ?
உண்மையாலே நல்லா பிரித்து தரேன்.
திறந்து காட்டுங்க. இது எப்படி இருக்கு பாருங்க. எடுத்து காமிங்க.
சரிங்களா?
ஆ,
யூடியூப்பில் போட போகிறோம்.
கிட்டத்தட்ட.
Sorry, three thousand two ninety.
two Two ஃபிஃப்டியாக கொடுத்துட்றேன்.
சரி, ஓகே.
ஓகேவா?
வீடியோக்கே செம்ம.
இது வந்து கடையோட ஓனருடைய Instagram page. இதில் நீங்கள் மெசேஜ் பண்ணிக்கலாம். அவங்க வாட்ஸ்அப் நம்பரும் இதிலே வரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா செரோ ஸ்டோரிக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. More videos every week.